ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
இந்த பதிவுல வளமான வாழ்வு, பதவி, புகழ், சகல செல்வங்களையும் தரக்கூடிய லலிதா நவராத்திரியோட, அதாவது வசந்த நவராத்திரி குறித்த முழு தகவலையும் பார்க்க இருக்கோம். அதனால இந்த பதிவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறோங்க. இந்த பதிவை துர்க்கையம்மனை வணங்கி நாம ஆரம்பிக்கலாம்.
நந்தினி நந்திதமேதினி விஸ்வவினோதினி நந்தனுதே.
பொதுவாக navratri அப்படின்னு சொன்னதுமே நமக்கு புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சாரதா நவராத்திரி, அதாவது கொலுபொம்மைகள்லாம் வைத்து நாம அந்த 9 நாளும் வழிபடக்கூடிய அந்த சாரதா நவராத்திரி தான் நம்ம அனைவருக்குமே நினைவுக்கு வரும். ஆனா அதிக அளவுல மக்களால கடைபிடிக்கக்கூடிய நவராத்திரியாகவும் அந்த புரட்டாசி நவராத்திரி வந்துட்டு இருக்கு. அதற்கு அடுத்த இடத்துல இருக்கிற navratri எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த வசந்த நவராத்திரி. மாதந்தோறும் வர்ற அமாவாசைக்கு அடுத்த நாளான பிரதமை திதியில தொடங்கி தசமி வரையிலான 10 நாட்களும் அம்பாளை தரிசிப்பதற்கு உகந்த navratri நாட்களாதான் கருதப்படுது. ஆனா அம்பாளுக்கு விருப்பமான நவராத்திரியா 4 நவராத்திரிகள் சொல்லப்படுது. அவை என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆடி மாதத்துல வரக்கூடிய ஆஷாட நவராத்திரி, இதுல navratri நாயகியா இருப்பது வாராகி அம்மன். புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சாரதா நவராத்திரி, இதுல navratri நாயகிகள் முப்பெரும் தேவிகளுமே. மாசி மாதத்துல வரக்கூடிய ஷியாமலா நவராத்திரி, இதுல navratri நாயகியா ராஜ ஷியாமலா சொல்லப்படுறாங்க. வசந்த காலமா கருதப்படும் பங்குனி மாதத்துல வரும் வசந்த நவராத்திரி, இந்த navratri நாயகி யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லலிதா திரிபுர சுந்தரி. இதுல அதிக அளவுல மக்களால கடைபிடிக்கப்படும் நவராத்திரியா புரட்டாசி நவராத்திரி இருக்கு. அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிற navratri இந்த வசந்த நவராத்திரி. இந்த நவராத்திரியை பொதுவா வீடுகள்ல பொதுமக்கள் கடைபிடிக்கிறது இல்லை அப்படின்னாலும் ஆலயங்கள்ல, அதாவது கோவில்கள்ல இந்த வசந்த நவராத்திரி விழாவப்போ நிறைய உற்சவங்கள், அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் எல்லாமே சிறப்பா நடைபெறது அப்படின்றது வழக்கம். மற்ற 2 நவராத்திரிகளும் பெரிய அளவுல கொண்டாடப்படுறது கிடையாது. ஏன்னா பங்குனியும் புரட்டாசியும் யமதர்மனோட கோரை பற்கள் அப்படின்னு புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த 2 மாத காலங்களுமே பார்த்தோம் அப்படின்னா நோய் கிருமிகள் பரவும் காலம் அப்படின்னு, தெய்வங்களுடைய அருள் மனிதர்களுக்கு கிடைக்கிறதில்ல தடை ஏற்படும் காலம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் இந்த காலகட்டத்துல அம்பாளை முறையா வழிபாடு செய்து 10 நாட்களும் இந்த navratri விரதத்தை கடைபிடித்து வந்தா நன்மைகளை பெறலாம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. இந்த வசந்த நவராத்திரிய லலிதா நவராத்திரி அப்படின்னு சொல்லுவாங்க. புரட்டாசி மாத navratri எப்போ அம்பால முப்பெரும் தேவியர்களா கருதி வழிபாடு செய்யறோம். சரஸ்வதி தேவிக்கு 3 நாட்களும், மகாலட்சுமிக்கு 3 நாட்களும், துர்க்கையம்மனுக்கு 3 நாட்களுமா 9 நாட்கள் இந்த புரட்டாசி மாத navratri கொண்டாடப்படும்.
இந்த வசந்த நவராத்திரியில உலகையாளும் பராசக்தி தேவியை வழிபாடு செய்யறது அப்படின்றது நமக்கு சிறப்பான பலனை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. வசந்த நவராத்திரி அப்படின்றது கானகத்துல கந்த மூலிகைகளை கொண்டு செய்யக்கூடியது. இத ராமபிரான் கானகத்துல இருந்தப்போ நாரத முனிவர் நடத்தி வைத்ததா ராமசரிதத்துல குறிப்புகள் வந்துட்டு இருக்கு. வசந்த காலத்துல பகல் பொழுது அதிகமா இருக்கிறதுனால வசந்த நவராத்திரி பூஜைகள் வந்து பாத்தீங்கன்னா பகல்ல தான் வந்து நடைபெறும். பொதுவா navratri அப்படின்னு பார்த்தோம்னா இரவு நேரத்துலதான் நவராத்திரிக்கான பூஜைகள் வந்து தொடங்க ஆரம்பிக்கும். ஆனா இந்த வசந்த நவராத்திரியில மட்டும் பகல்ல பூஜைகள் வந்து நடைபெறும். வசந்த நவராத்திரி கொண்டாடப்படுவதற்கான காரணம், வசந்த நவராத்திரி தோன்றின புராண கதை என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். அயோத்தி தேசத்தை துருவ சிந்து அப்படின்ற மன்னன் வந்து ஆட்சி செய்துட்டு வந்தான். அவனுக்கு மனோரமா, லீலாவதி அப்படின்ற ரெண்டு மனைவிகள் வந்துட்டு இருந்தாங்க. இந்த துருவ சிந்து வேட்டைக்கு போன இடத்துல சிங்கம் தாக்கி அவன் வந்து அப்ப வந்து இறந்து போறான். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அடுத்த மன்னன் யார் அப்படின்ற பிரச்சனை வந்துட்டு வருது. முறைப்படி பார்த்தா முதல் மனைவியான மனோரமாவோட மகன் சுதர்சனனுக்கு முடிசூட்ட முடிவு வந்து செய்யப்படுது. ஆனா லீலாவதியோட தந்தை சத்ருஜித் தன்னுடைய பேரனும் லீலாவதியோட மகனுமான யுதஜித்துக்கு வந்து முடிசூட்டணும் அப்படின்னு நினைக்கிறான். இதை அறிந்த மனோரமாவோட தந்தை வீரசேனனுக்கும் சத்ருஜித்துக்கும் போர் வந்து நடக்குது. இந்த ரெண்டு பேருக்குமான போர்ல வீரசேனன் வந்து கொல்லப்படுறான். மனோரமாவும் சுதர்சனும் உயிருக்கு பயந்து காட்டுக்குள்ள போயிடுறாங்க. அப்படி அவங்க போறப்போ அங்க இருக்கிற பரத்வாஜ முனிவரோட ஆசிரமத்துல போய் தங்கிக்கிறாங்க. அயோத்தியோட அரச பொறுப்பு அனைத்துமே யுதஜித்து கிட்ட வந்து வந்துருது. அதாவது இரண்டாவது மனைவியோட மகனுக்கிட்ட வந்துருது. அவன் தன்னுடைய படையை அனுப்பி சுதர்சனனை வந்து கண்டுபிடிக்கிறதுக்காக காட்டுக்கு தன்னுடைய படையை வந்து அனுப்புறான். சுதர்சனனும் அவனுடைய தாயாரும் பரத்வாஜ முனிவரோட ஆசிரமத்துல இருக்கிறத அந்த படை வீரர்கள் வந்து அறிந்து அங்க வந்து கைது செய்யறதுக்காக போறாங்க. ஆனா அதுக்கு பரத்வாஜ முனிவர் வந்து எதிர்ப்பு வந்து தெரிவிக்கிறாரு. இதனால வந்து என்ன ஆகுது அப்படின்னா அவரை வந்து கைது செய்ய, அதாவது பரத்வாஜ முனிவரையும் கைது செய்யணும் அப்படின்னு யுதஜித் வந்து நினைக்கிறான். அப்போ யுதஜித் கூட இருந்த அமைச்சர்கள் வந்து முனிவரை வந்து எதிர்த்துக்கிறது நமக்கு நல்லது கிடையாது அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த நடவடிக்கை எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கிருந்து திரும்பி வந்துடுறான். ஆசிரமத்துல இருந்த சுதர்சனனுக்கு கிளீம் அப்படின்ற அம்பாலோட பீஜ மந்திரத்தை பரத்வாஜ முனிவர் வந்து உபதேசம் வந்து செய்யறாரு. அதை இடைவிடாது சொல்லிக்கிட்டு வர்றான் சுதர்சனன். ஒரு கட்டத்துல அவன் தவ நிலைக்கே வந்து போயிடுறான். அந்த தவத்தால அவன் முன்பா அம்பாள் வந்து தோன்றாங்க. பல சக்தி வாய்ந்ததும் அழிவில்லாததுமான ஆயுதங்கள் வந்து நிறைய அவனுக்கு வந்து கொடுக்கறாங்க. இப்படி இருக்கிறப்போ ஒரு முறை பனராஸ் அப்படின்ற நாட்டோட ஒற்றர்கள் வந்து இந்த பரத்வாஜ முனிவர் ஆசிரமம் வழியா போறாங்க. அப்படி போறப்போ இந்த சுதர்சனன் பலவிதமான ஆயுதங்களை வந்து ரொம்ப ஈஸியா வந்து கையாளுவதை வந்து அவங்க வந்து பாக்குறாங்க. அதை பத்தி பனராஸ் அரசனுக்கிட்ட போய் இவங்க சொல்றப்போ இளவரசி, அதாவது பனராஸ் நாட்டோட இளவரசிய சுதர்சனுக்கு மனம் முடிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பனராஸ் மன்னனும் சுதர்சனை முறைப்படி அழைத்து பேசி திருமணத்துக்கான ஏற்பாடுகளை வந்து செய்யறாரு. இது தெரிஞ்சுக்கிட்ட யுதஜித் என்ன பண்றா அப்படின்னா பனராஸ் நாட்டு மீதும் படையெடுக்கிறான். அப்போ சுதர்சனன் வந்து தன்னுக்கிட்ட இருந்த சக்தியை வச்சு அந்த யுதஜித்தை வந்து வெற்றியும் அடைஞ்சிடறான். போருக்கு அப்புறமா சுதர்சனுக்கும் சசிகலாவுக்கும் திருமணம், அதாவது பனராஸ் மன்னரோட மகளுக்கும் திருமணம் வந்து நடக்குது. இவங்க அனைவருமே வந்து சேர்ந்து தேவியோட மந்திரத்தை வந்து உச்சரித்து தேவியை வந்து வணங்குறாங்க. இதனால மனமகிழ்ந்த பராசக்தி அவங்களுக்கு முன்பா வந்து தோன்றி, என்னை வருடந்தோறும் வசந்த காலத்துல வழிபாடு செய்யுங்கள், உங்களுடைய துன்பங்கள் அனைத்தும் மறைந்து நன்மைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிடுறாங்க. அதற்கப்புறமா திருமணத்துக்கு பின்னாடி பரத்வாஜ முனிவரோட அறிவுரைப்படி அயோத்தியோட அரசனா சுதர்சனன் வந்து முடிசூட்டிக்கிட்டு தன்னோட மக்களோட ஆண்டுதோறும் வசந்த காலத்துல வசந்த நவராத்திரியை கடைபிடித்து வந்தான். இந்த மாதிரி தோன்றினதுதான் வசந்த நவராத்திரி அப்படின்னு புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு.
இந்த வருடத்துக்கான 2025ஆம் ஆண்டுக்கான
வசந்த நவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுற சைத்திர நவராத்திரி, லலிதா நவராத்திரி எப்ப தொடங்குனது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா
மார்ச் 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி ஏப்ரல் 6ஆம் தேதி திங்கட்கிழமை
ராம நவமியோட வந்து முடிவடையுது. இந்த 9 நாட்களும் துர்க்கையம்மனோட 9 அவதாரங்களை வந்து போற்றி புகழ் பாடுவது வந்து அவசியம். வட மாநிலங்கள்ல வசந்த நவராத்திரியில வரக்கூடிய அந்த நவமியை தான் ஸ்ரீராம நவமி, அதாவது ராமன் பிறந்த நாளா வந்து கொண்டாடப்படுது. அடுத்ததா இந்த நவராத்திரி பூஜை எப்படி வந்து பூஜிக்கப்படும், அதாவது வழிபாட்டு முறை என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். வசந்த நவராத்திரியோட 8வது நாளுல ஒரு சிறுமியை வந்து கடவுளா எண்ணி பாவித்து அவங்களுக்கு வந்து பாவாடை, சட்டை, வளையல் இந்த மாதிரி பல பொருள்களை வந்து வாங்கி கொடுத்து விருந்து வைத்து அவங்கள வந்து வீட்டுக்கு வந்து அனுப்பி வைப்பாங்க. வரலட்சுமி பூஜை செய்யறப்ப நாம எப்படி கலசத்துல வந்து அம்மனை வந்து ஆவாகனம் செய்வோமோ அதே மாதிரி இவங்களுமே வந்து பாத்தீங்கன்னா கலசத்துல துர்க்கையை வந்து ஆவாகனம் செய்து இந்த 9 நாட்களும் வழிபாடு வந்து செய்வாங்க. நவராத்திரி முழுவதுமே அந்த கலசத்துல துர்க்கை வந்து வாசம் செய்கிறார் அப்படின்றது பக்தர்களுடைய நம்பிக்கையாகவே வந்துட்டு இருக்கு. இந்த வசந்த நவராத்திரியின் போது தேவி துர்க்கையை ராமர் வழிபாடு செய்ததுனால துர்க்கையோட அருள் பெற்று ராவணன் அப்படின்ற அரக்கனை அழித்து வெற்றி பெற்றார். இதனாலதான் இது ராமர் காலத்துக்கு முன்பிருந்தே கொண்டாடப்பட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா வசந்த நவராத்திரியோட 9 தினங்களும் அம்மனுக்கு படைக்க வேண்டிய நைவேத்தியங்கள் என்னென்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம். சனிக்கிழமை என்று எள்ளு சாதம், உளுந்த வடை, நவதானிய சுண்டலை நைவேத்தியமா வந்து செய்து நாம படைக்கலாம். சூரிய பகவானுக்கு உகந்த நாளான ஞாயிற்றுக்கிழமையில் கோதுமையில் அப்பமும், சந்திர பகவானுக்கு உகந்த நாளான திங்கட்கிழமையில் அரிசியில் சர்க்கரை பொங்கல் மற்றும் பச்சை பயிறு சுண்டல் செய்து நாம நிவேதனமா படைக்கலாம். செவ்வாய்க்கிழமை அப்படின்றது செவ்வாய் பகவானுக்கு உரியது. இன்றைய தினத்துல துவரம்பருப்பு பொங்கல், காராமணி சுண்டல் சிறந்த நைவேத்தியம். புதன்கிழமை புதன் பகவானுக்கு உகந்தது. இன்றைய தினத்துல பச்சை பயிறு சுண்டல் செய்து படைக்கலாம். வியாழக்கிழமை அப்படின்றது குரு பகவானுக்கு உகந்த தினம். இன்றைய தினம் எலுமிச்சை சாதம், கொண்டைக்கடலை சுண்டல் அப்படின்றது மிகவும் நலனை தரும். வெள்ளிக்கிழமை அப்படின்றது சுக்கிர பகவானுக்கு உகந்த தினம். இன்றைய தினத்துல தேங்காய் சாதம் அல்லது தயிர் சாதம், மொச்சை பயிரில சுண்டல் செய்து படைப்பது அப்படின்றது வளமான வாழ்வை தரும் அப்படின்னு சொல்லப்படும். இந்த 9 நாட்களும் நவக்கிரகங்களுக்கு உரிய பிரசாதத்தை செய்து படைக்கணும். நவராத்திரியோட கடைசி நாள் சர்க்கரை பொங்கல் வைத்து அம்மனை வழிபாடு செய்யணும். அடுத்ததா இந்த 9 நாட்களும் வழிபாடு செய்ய வேண்டிய துர்க்கையம்மனோட 9 வடிவங்கள் குறித்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல் நாள் வழிபாட்டுக்குரிய தெய்வம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சைலபுத்ரி. சைலபுத்ரி ஹீமவானோட மகளா சொல்லப்படுறாங்க. இரண்டாவது நாள் வழிபாட்டுக்குரிய துர்க்கையோட வடிவம் பிரம்மசாரிணி. பிரம்மசாரிணி அப்படின்றவங்க பார்வதி மாதா ஒரு சாப விமோச்சனத்துக்காக தவம் இருந்தப்போ எடுத்த அவதாரம். மூன்றாவது நாள் வழிபாட்டுக்குரிய துர்க்கை வடிவம் சந்திரகாந்த மாதா. சந்திரகாந்த மாதா அசுரர்களை வதம் செய்ய புலி மீது 10 கரங்களோட வில், அம்பு, திரிசூலம், கத்தி இந்த ஆயுதங்களை ஏந்தி வரக்கூடிய தெய்வம். அடுத்ததா நாலாவது நாள் வழிபாடு செய்ய வேண்டிய துர்க்கையோட வடிவம் மாதா குஷ்மாந்தா. இந்த பிரபஞ்சத்தையே உருவாக்கி எல்லோரையும் காப்பவள் அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்கந்த மாதா ஐந்தாவது நாள் வழிபட வேண்டிய தெய்வம். இந்த அவதாரத்துல தேவிக்கு 4 கரங்கள் 3 விழிகள் இருப்பதாகவும் சிங்கத்தின் மீது ஏறி வருவதாகவும் வழிபாடு செய்யப்படுகிறாள். ஆறாவது நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகிஷாசூரனை வதம் செய்த வடிவமாக அன்னை காத்யாயினி வடிவம் வழிபாடு செய்யப்படுகிறது. ஏழாவது நாள் காலாத்ரி மாதாவை வழிபாடு செய்யணும். இந்த 9 வடிவங்களிலும் மிகவும் உக்ரமானவளாக கருதப்படுபவள் காலாத்ரி மாதா. இவள் அனைத்து அசுர சக்திகள், எதிர்மறை சக்திகளை அளிக்கக்கூடியவள். அன்னை மகா கௌரி எட்டாவது நாள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அன்னை மகா கௌரி. மிகவும் சாந்தமானவள், பக்தர்களுக்கு அனைத்து செல்வங்களையும் கொடுக்கக்கூடியவள். கடைசி நாள் ஒன்பதாம் நாளன்று வழிபாடு செய்யப்படும் தெய்வம் அன்னை சித்திதாத்ரி. அர்த்தநாரீஸ்வராக இருக்கும் சிவனோட பாதி வடிவமாக திகழக்கூடியவள் இந்த சித்திதாத்ரி அப்படின்னு சொல்லப்படுது. வட மாநிலங்கள்ல சுமங்கலி பெண்கள் இந்த 9 நாட்களும் விரதம் இருந்து வசந்த நவராத்திரியின் போது அம்பிகைக்கு வழிபாடு நடத்துறாங்க. navratri அப்படின்றதே தீயவற்றை ஒழித்து நல்லதை நிலைநாட்டுறதுதான். பொதுவாக வசந்த நவராத்திரியை பற்றி சொல்லப்படுவது என்னன்னு பாத்தீங்கன்னா, மகிஷாசூர வதத்துக்கு பிறகு வரக்கூடிய navratri தான் இந்த navratri. அசுரனை வதம் செய்த துர்க்கைக்கு நன்றியோடு வழிபாடு செய்து சகல சௌபாக்கியங்களையும் பெறுவதற்கே சைத்திர நவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுற வசந்த நவராத்திரி வழிபாடு செய்யப்படுது. இந்த வசந்த நவராத்திரி நாட்கள்ல நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய பெண்களை சக்திகளா நினைத்து கௌரவிக்கணும். அவங்களுக்கு தாம்பூலம், மஞ்சள், கண்ணாடி, சீப்பு, குங்குமச்சிமிழ், தேங்காய் பழம், புத்தகங்கள், ரவிக்கை துணி கொடுத்து அனுப்பணும். இந்த navratri 9 நாட்களும் 9 கன்னியரை சக்தியா பூஜிக்கிறது குடும்பத்துக்கு நல்லது. அம்பிகை சங்கீத பிரியை. அதனால வசந்த நவராத்திரி தினங்கள்ல தினமும் ஏதாவது ஒரு பாடலாவது நாம பாடணும். முத்தாலத்தி அப்படின்ற ஒரு வகை கோலம் இருக்கு. வசந்த நவராத்திரி நாட்கள்ல இந்த வகை கோலம் போட்டா அம்பாளுடைய அருள் நமக்கு எளிதா கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வசந்த நவராத்திரியில் வரக்கூடிய 9 நாட்களும் சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை நைவேத்தியம் செய்தா கூடுதல் பலன்கள் வந்து கிடைக்கும். வசந்த நவராத்திரி தொடர்பான ஸ்லோகம், மந்திரங்கள் வந்து சொல்லலாம். அப்படி சொல்ல தெரியாதவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓம் ஸ்ரீ லலிதா தேவியே நமக இந்த மந்திரத்தை ஒரு 108 தடவை வந்து சொன்னா போதும், அதற்கான பலன்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். சுகமான வாழ்வு வேணும், கல்வியில வந்து சிறந்து விளங்கணும், அரசியலிலும் வேலையிலும் பதவி தொடரணும், எந்த தொழில ஈடுபட்டாலும் வெற்றி மீது வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வசந்த நவராத்திரி பூஜையை அவசியம் வந்து பண்ணணும். இப்படி தொடர்ந்து 9 நாட்களும் செய்ய முடியாதவங்க குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டுமாவது இந்த பூஜை வந்து செய்யணும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா வசந்த நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி, வசந்த நவராத்திரியில் வரக்கூடிய சஷ்டி திதி, வசந்த நவராத்திரியில் வரக்கூடிய அஷ்டமி திதி, நவமி திதி, இந்த 4 திதிகள்ல மட்டுமாவது வந்து பாத்தீங்கன்னா அம்மனை வந்து வழிபாடு செய்யறப்போ மிக மிக சிறப்பு. ஏன்னா வசந்த நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி திதி வந்து வாராகி அம்மனுக்கு உரியது. இந்த நாளில் நாம பூஜை செய்யறப்போ அதீத பலன்கள் வந்து பெற முடியும். அதே மாதிரி வசந்த நவராத்திரியில் வரக்கூடிய சஷ்டி திதியில சஷ்டி விரதம் இருப்பவர்களுக்கு நிச்சயமா வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வசந்த நவராத்திரியில் வரக்கூடிய அஷ்டமி திதி துர்க்கையம்மனுக்கும் கால பைரவருக்கும் உகந்தது. இந்த நாளில் நாம வழிபாடு செய்யறப்போ நமக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லை, எதிரி தொல்லை, தீராத நோய் இவை அனைத்தும் தீர்ந்து சுகமான வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இறுதி நாளான நவமி திதியன்று அம்மனை வந்து பூஜித்தால் அனைத்து வளங்களையும் வந்து பெற முடியும். தர்மபுரி கல்யாண காமாட்சி ஆலயத்துல வசந்த நவராத்திரி விரதத்தை ஸ்ரீராமன் கடைபிடித்த பின்னாடிதான் அவருக்கு சீதை இருக்குமிடம் தெரிந்தது அப்படின்னு தேவி பாகவதம் வந்து எடுத்து சொல்லுது. தேவிய இந்த வசந்த நவராத்திரி நாட்கள்ல கட்கமாலா துதி, லலிதா திரிசதி, லலிதா சகஸ்கரநாமம், சௌந்தரிய லகரி, ஆச்ரேய அஷ்டோத்திரம் இந்த துதிகளால அர்ஜித்து நம்ம அனைத்து வளங்களையும் வந்து பெற முடியும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா வசந்த நவராத்திரி அப்படின்றது வந்து மீனாட்சி அம்மனுடைய அருளை பெறுவதற்கு நமக்கு மிகவும் ஒரு சிறப்பான நவராத்திரி அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த வசந்த நவராத்திரி அம்பிகையோட வடிவமாகிய ராஜசியாமலா ராஜ மாதங்கி அப்படின்ற வடிவத்தை வந்து போற்றுவதா அமையக்கூடியது. மதுரையில் உறையக்கூடிய மீனாட்சி ராஜசியாமலாவா வந்து இருக்கிறாங்க. அதனால மதுரை ஆலயத்திலும் மீனாட்சி அம்மன் கோவில்ல இந்த வசந்த நவராத்திரி வெகு சிறப்பாகவே வந்து கொண்டாடப்படும். பொதுவா ஆலயங்கள்ல, அதாவது கோவில்ல மேரு அப்படின்ற ஸ்ரீ சக்கர வடிவம் வந்து இருந்ததுன்னா அந்த கோவில்களையும் பாத்தீங்கன்னா வசந்த நவராத்திரி வந்து பொதுவாவே சிறப்பா வந்து கொண்டாடப்படும். இந்த நவராத்திரி வழிபாடு செய்யறதுனால பெண்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமணமாகாத கன்னி பெண்களுக்கு திருமண பாக்கியம், அதே மாதிரி பெண்களுக்கு சுமங்கலி பாக்கியம், நாம வேண்டக்கூடிய அனைத்து வரங்களும் வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்பட்டிருக்கு. காலங்களில் நான் வசந்தம் அப்படின்னு கிருஷ்ண பகவானே வந்து சொல்லியிருக்காரு. அப்படி சொல்லக்கூடிய இந்த வசந்த காலத்துல வரக்கூடிய இந்த வசந்த நவராத்திரி விரதத்தை வந்து கடைபிடித்து, அதுவும் முக்கியமா சொல்லப்படுற அந்த 4 தினங்களில் மட்டுமாவது இந்த விரதத்தை வந்து கடைபிடித்து அம்மனின் அருளை பெற்று உங்க வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் துயரங்களும் நீங்கி ஒரு வளமான வாழ்வை வந்து பெறணும் அப்படின்னு அந்த துர்க்கையம்மனை வேண்டி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இதுவரைக்கும் இந்த பதிவுல வசந்த நவராத்திரி குறித்த அனைத்து விதமான தகவலையும் வந்து சொல்லியிருந்தேன். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். அதனால் வரக்கூடிய புண்ணியங்கள் அனைத்தும் உங்களுக்கே வந்து சேரும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. ஒவ்வொருத்தருடைய கமெண்ட்டுக்கும் நான் வந்து பதில் வந்து சொல்றேன். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.